Start your career at KSG Institutions and JK College of Nursing and Paramedical. 15 UG programs, 6 PG programs, 7 research programs, nursing, catering, BSc 4-year nursing course, Bachelor of Physiotherapy 4.5 years course, no donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
இப்போ எல்லாம் பெருசாக பேசப்படுறது இந்த கேஸில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, போக்சோல எப்படிப்பா ஒரு மாசத்துல பெயில் கிடச்சிச்சு? குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றவாளி இல்லைன்னு வேணா சொல்லலாம். அந்த ஜான் ஜெபராஜ் கேஸ்ல மிஸ் ஆகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்டர்வீனிங் பெட்டிஷன், இன்டர்வென்ஷன் பெட்டிஷன் நம்ம சொல்லுவோம். அதாவது பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க இல்லையா, கம்ப்ளைனண்ட், அந்த விக்டிம் தரப்புல இருந்து நாங்களும் இந்த பெயிலை அப்ஜெக்ட் பண்றோம்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும். இந்த கேஸ்ல அந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணவே படலை, எதுவுமே ஃபைல் பண்ணப்படலை பாதிக்கப்பட்ட சிறுமிகள் தரப்புல இருந்து.
எந்த ஃபைலுமே.
இப்போ கம்ப்ளீட்டா Twist எடுத்தது என்னன்னா, பாதிக்கப்பட்ட சிறுமிகளோட ஸ்டேட்மெண்ட்.
ம்.
எங்களை இந்த மாதிரி சொல்ல சொன்னது அப்பா அம்மா தான். இன்சிடென்ட் இவர் தான் பண்ணாரு, ஜான் ஜெபராஜ் தான்.
ம்.
பட் இது நிஜமாவே பண்ணது மாமா கிடையாது, இவர் தான் சொல்லி அவரோட மச்சானை கை காட்டியிருக்காங்க. அந்த சிறுமியில ஒரு சிறுமி வந்து நெய்பர், இன்னொரு சிறுமி யார் தத்தெடுத்து வளர்த்த சிறுமி மாமனார்.
ம்.
அப்ப இது கனெக்ட் ஆகுது இல்லை, வெளியாள் கிடையாது இல்லையா? ஸோ இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே உள்ள கனெக்ட் பண்ணப்பட்டுச்சு. கனெக்ட் பண்ணப்பட்டு இது திட்டமிட்டு தீட்டப்பட்ட சதி, அவர் அந்த ட்ராப்குள்ள மாட்டிக்கிட்டாருன்னு இவ்வளோ விஷயம் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டுச்சு.
மேம், கடந்த 2 நாட்களா வந்து பரபரப்பா போயிட்டு இருக்க விஷயம் வந்து ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருச்சு. ஸோ உண்மையாவே ஜாமீன்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இந்த கேஸ் என்ன வழியில போயிட்டு இருக்குன்றது விவரங்கள் சொல்லுங்க.
கண்டிப்பாக. ஏன்னா போன வருடம் மே 21 நடந்த ஒரு கேஸ், ஏப்ரல் 13, 2025 அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டார். அதாவது 1 இயர் கிட்டத்தட்ட அரெஸ்ட் பண்ணப்பட்டார்.
1 இயர் கிட்டத்தட்ட. ம்.
I think ஒரு மாதம் ஒரு நாளுக்கு அப்புறம் பெயில் கிடச்சிருக்கு அவருக்கு.
ம். ம்.
இப்போ எல்லாம் பெருசாக பேசப்படுறது இந்த கேஸில் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, போக்சோல எப்படிப்பா ஒரு மாசத்துல பெயில் கிடச்சிச்சு? Why? Because போக்சோவாக இருக்கட்டும் இல்லை கூண்டாஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஒரு சிவியர் கிரைம் எல்லாமே இருக்கும்போது மினிமம் 90 டேஸ். நான் சொல்கிறது மற்ற கிரைம்கே 60 to 90 days minimum.
ம்.
Okay, அதை தாண்டி 6 மாதம் ஒரு வருஷம் சில கேசஸ்லாம் வெளியிலே வராமல் உள்ளேயே இருந்து கேஸ் நடத்திருப்பாங்க.
இதெல்லாம் வந்து விசாரிப்புக்காகவே உள்ள இருப்பாங்களா மேம்?
ஆமாம், எக்ஸாக்ட்லி அதுதான்
அது நிரூபணம் ஆகாமே உள்ள இருப்பாங்க.
உள்ளே இருப்பாங்க. இப்போ இதே என்னாச்சு ஆக்சுவலி பொள்ளாச்சி கேஸ் என்னாச்சு? பெயிலில் ஒரு வாட்டி கூட வெளில வரலையே, 6 வருஷத்தில் உள்ளே தானே இருந்தாங்க.
ம்.
உள்ளே இருந்து அப்படியே ட்ரையலை கண்டெஸ்ட் பண்ணாங்க. இன்னைக்கு அப்படியே ஜெயில் மாதிரி சென்ட்ரல் பிரிசன் போயிட்டாங்க. இன்னைக்கு இப்படி தான் நடக்கும். நம்மளே ப்ராக்டிக்கலாக நிறைய கேசஸ் ஹேண்டில் பண்ணுறோம். நிறைய போக்சோ கேசஸ் இந்த மாதிரி நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஒரு வருஷம் அதுக்குள்ளே 90 டேஸ் ஆகுதா, சார்ஜ் ஷீட் வேக வேகமாக ஃபைல் பண்ணுவாங்க. ஃபைல் பண்ணி அப்படியே ட்ரையல் நடக்கும். ட்ரையலில் கன்விக்ஷன்னா வெளியே வர வாய்ப்பே கிடையாது.
ம்.
பெயில்ன்ற கான்செப்டே அங்கே இல்லாமல் போயிடும். போட்டாலும் ரிஜெக்ஷன் ஆகிட்டே இருக்கும் பெயில் அந்த இடத்துல. ஓகே, இந்த இன்சிடென்ட் நடக்குது. அப்புறம் அப்போ வந்து ஒரு லைக் ஷார்ட் ஃபேக்ட் என்ன அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். நடக்குது. ஒரு 2 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்ததா சொல்லப்படுது. 2 சிறுமிகள், 14 வயது 17 வயது சிறுமிகள் வந்துட்டு இவர் வந்து செக்ஷுவல் அசால்ட் பண்ணாருன்னு சொல்லி section 9 clause L sub clause M and section 10 of POCSO Act, aggravated sexual assault, 2 years to 7 years punishment minimum.
ம். ம். ம்.
Okay, plus அதை தாண்டி போக்சோன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஓகே, ஸோ இது போச்சு, கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டதாக சொல்லப்பட்டுச்சு. அவர் அப்ஸ்கேண்ட் ஆனார்.
ம்.
அப்ஸ்கேண்ட் ஆனதான் இது ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. ஓகே, ஏன்னா காவல்துறை தரப்புல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இவரை ஒரு வாட்டி கூட என்கொயரிக்கு கூப்பிட்டு இவர் வந்து என்கொயரிக்கே வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி காவல்துறை தரப்புல இங்கே வந்து சொல்லப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயமா இருக்குது இந்த இடத்துல.
ம். ம்.
ஓகே, இவர் என்கொயரி வரல.
ம்.
அதுக்கப்புறம் கேரளா மூணாரில் வச்சு அவரோட தோழியோட வச்சு அந்த இடத்துல அவர் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. அரெஸ்ட் பண்ணப்பட்டு அவர் ஜெயிலில் அடைக்கப்படுறாரு. அடைக்கப்படும் போதே அவங்க என்ன பெயில் பெட்டிஷன் சொல்லியே போட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி என் மனைவி வந்து செய்த சதி தான் இது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க அந்த இடத்துல சொல்லியிருந்தாங்க. பட் முன்னாடி நிறைய கான்ட்ரவர்சி டேர்ம்ஸ் இதுக்குள்ளே இருந்தது. ஏன்னா ஃபேக்ட்ஸை வச்சு பார்க்கும்போது என்னன்னா, கூட சக போதகர்களே அங்கே என்ன சொன்னாங்கன்னா, இல்லை யாருமே இவன் மரியாதை இல்லாமல் தான் பேசுவான் அப்படிங்கிற மாதிரியும், தென் வந்து பண மோசடி வழக்கு இதுலேயும் ஈடுபட்டிருக்காரு.
ம். ம்.
அதாவது அவரோட பார்ட்னர்னு சொல்லப்பட்ட எட்வின் ரூசோ, அந்த கிங் ஜென்ரேஷன் சர்ச் இருக்கு இல்லையா, அந்த சர்ச்சில் இந்த மாதிரி வந்து அவர் பண மோசடி வழக்கில் ஈடுபட்டாரு. தனியாக அவர் ஹெலிகாப்டர்லாம் வாங்க கூட பிளான் பண்ணாரு, பாஸ்போர்ட்லாம் முடக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்தது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்தது வச்சு இவர் வந்து ஹராஸ் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரியும், அதுல ஒரு பெண் குழந்தை வந்துட்டு அவங்க மாமனாரே தத்தெடுத்து வளர்க்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, ஒரு சிறுமி, நெய்பர் பக்கத்து வீட்டு ஒரு சிறுமி.
ம்.
இதுதான் ஃபேக்டாக இருந்தது. இப்போ அது அப்படியே உடைக்கப்பட்டிருக்கு எல்லாமே இந்த பெயில் கேஸில் ஆக்சுவலி.
அப்படியா?
ஆமாம், கம்ப்ளீட்டாக உடைக்கப்பட்டிருக்கு.
அப்ப அதெல்லாம் பொய்யோ?
நான் சொல்லும் போது உங்களுக்கு தெரியும் எங்கே லூப் இருக்குன்னு நான் சொல்கிறேன் இந்த கேஸில். ஓகே, அது உடைக்கப்பட்டதின் ரீசனாக தான் இன்னைக்கு அவருக்கு பெயில் கிடச்சிருக்கு 14ஆம் தேதி. ஓகே,
அப்போ கிட்டத்தட்ட அவர் ஒரு நிரபராதி அப்படின்னு சொல்லலாம்.
சரி, நம்ம இப்போ நிரபராதின்றதை தாண்டி இப்போ நம்ம இது this is too early. Okay, குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றவாளி இல்லைன்னு வேணா சொல்லலாம்.
ம்.
ஆஸ் ஆஃப் now அப்படி வேணா நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த கேஸ் வந்து ஃபஸ்ட்டு மே 7ஆம் தேதி ஃபஸ்ட்டு வந்து இது லோவர் கோர்ட்டில் டிஸ்மிஸ் ஆகுது. இந்த பொள்ளாச்சி கேஸ் இப்போ ஜட்மெண்ட் கொடுத்தாங்களே கோயம்புத்தூர், அதே வளாகத்தில் இருக்க பிரின்சிபல் கோர்ட்டில் டிஸ்மிஸ் செய்யப்படுது இந்த இது பெயில் வந்து லோவர் கோர்ட்டில். இவங்க திரும்ப ஹைகோர்ட்டில் மே 7ஆம் தேதி வந்துட்டு ஹியரிங் லிஸ்ட் ஆயிருக்கு. பட் அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா இந்த சத்யநாராயண பிரசாத் ஜஸ்டிஸ் அவர்கள் இறந்து போகிறாரு. அதனால திரும்ப 8ஆம் தேதிக்கு போஸ்ட் பண்ணப்படுது. 8ஆம் தேதி என்ன ஆகுதுன்னா, ஒரு விமன் ஜட்ஜ் உட்காடுறாங்க. உட்காரும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, போக்சோ கேசஸ் நான் பெருசாக பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லி திரும்ப வேற ஒரு டேட் ஹியரிங் போட்டு தான் 14ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி வருது. ஜஸ்டிஸ் நிர்மல் குமார் அவர்கள் தலைமையில தான் இது வந்து அன்னைக்கு ஹியரிங்க்கு வருது. ஹியரிங்க்கு வரும்போது ஜட்ஜ் அவர்கள் கன்சிடர் பண்ணது என்னன்னா 161, 164 ஸ்டேட்மெண்ட், எஃப்ஐஆர் இது எல்லாமே கன்சிடர் பண்ணுறாங்க. கன்சிடர் பண்ணி ஒரு பெயில் வருது அப்படின்னா போலீஸ் தரப்புலேருந்து அப்ஜெக்ஷன் கொடுக்கணும், அரசு தரப்பு வழக்கறிஞர் கிட்டேருந்து அப்ஜெக்ஷன் கொடுக்கணும்.
ம்.
இன்னொரு பெரிய கான்செப்ட் என்ன, ப்ளஸ் இந்த ஜான் ஜெபராஜ் கேஸில் மிஸ் ஆகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்டர்வீனிங் பெட்டிஷன், இன்டர்வென்ஷன் பெட்டிஷன் நம்ம சொல்லுவோம். அதாவது பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க இல்லையா, கம்ப்ளைனண்ட், அந்த விக்டிம் தரப்புல இருந்து நாங்களும் இந்த பெயிலை அப்ஜெக்ட் பண்ணுறோம்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும்.
ம்.
இந்த கேஸில் அந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணவே படலை, எதுவுமே ஃபைல் பண்ணப்படலை பாதிக்கப்பட்ட சிறுமிகள் தரப்புல இருந்து.
எந்த ஃபைலுமே. ம்.
ஓகே, ஒன்று.
ம்.
இன்னொன்று நம்ம என்ன சொல்லி இந்த இடத்துல வந்து பெயில் அப்ஜெக்ட் பண்ணுவோம் அப்படின்னா, இன்டர்வீனிங்காக வரும்போது அப்படின்னு சொல்லணும்னா, மெயின் காஸ் ஃபர்ஸ்ட் விஷயம், இவர் வந்து ஹாபிச்சுவல் அஃபெண்டரான்னு பார்க்கப்படும், ஹிஸ்ட்ரி ஷீட்டரான்னு பார்க்கப்படும்.
ம். ம். ம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், இவர் வெளியில வந்துட்டாரு பெயிலில் அப்படின்னா சாட்சியங்கள் கலைக்கப்படும், சாட்சியங்கள் மிரட்டப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இதெல்லாம் நம்ம மெயின் அப்ஜெக்ஷனாக சொல்லி என்னென்ன நம்ம கிட்ட எவிடன்சஸ் இருக்கோ அதை அட்டாச் பண்ணி பெட்டிஷனில் நம்ம எல்லாமே சொல்லுவோம்.
ம்.
ஓகே, இந்த கேஸில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னொரு பெரிய டேர்ன் எடுத்தது வந்து இந்த ஜான் ஜெபராஜோட மச்சான் அரெஸ்ட் பண்ணப்பட்டது.
ம்.
ஒய்ஃபோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், தம்பி முறைன்னு சொல்லக்கூடிய இந்த பெனட் ஹாரிஷ், இவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டது.
ம். ம். ஆமா.
இவரும் அரெஸ்ட் பண்ணப்பட்டார். இன்னும் ஒரு 3 பேரோட பேரும் எஃப்ஐஆர்ல இருக்கிறதா சொல்லப்படுது.
ம். இப்ப அவரு வெளிய வந்துட்டாரா?
A1,
வரல.
A1, A2, A5 வரைக்கும்.
ம்.
இப்போ என்னென்னு பார்த்தோன்னா, இப்போ கம்ப்ளீட்டாக Twist எடுத்தது என்னன்னா, பாதிக்கப்பட்ட சிறுமிகளோட ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அவங்க அப்படின்னா, எங்களை இந்த மாதிரி சொல்ல சொன்னது அப்பா அம்மா தான்.
ம்.
ஓகே, மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்துட்டு, அதாவது இந்த மாதிரி சொல்ல சொன்னது மீன்ஸ் இன்சிடென்ட் இவர் தான் பண்ணார், ஜான் ஜெபராஜ் தான்.
ம். ம்.
பட் இது நிஜமாவே பண்ணது மாமா கிடையாது, இவர் தான் சொல்லி அவரோட மச்சானை கை காட்டியிருக்காங்க. அதில் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. ஓகே, மொதல் விஷயம். ரெண்டாவது என்ன ஆகும்னா, ஒரு எஃப்ஐஆர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அக்யூஸ்டு 1, A1, 2, 3, 4, 5, ஒரு 7 வரைக்கும் இருக்காங்க, இல்லை 5 வரைக்கும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெயில் பெட்டிஷன் போடுறப்போ கண்டிப்பாக எல்லாருக்கும் சேர்த்து தான் அங்கே போடக்கூடியது நம்ம பார்க்குறோம் மேஜர் கேசஸில். இங்கே மிச்சம் இருக்க 3 பேரா 4 பேர் யாருக்குமே பெயில் பெட்டிஷனே போடல. ஏன் போடல?
ம்.
இந்த ஒரு விஷயம். ஓகே, இதை தாண்டி இன்னொன்று இங்கே என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, ஒய்ஃப் வந்துட்டு வெஞ்சன்ஸு, ஒய்ஃப் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. அது ஏன் ரீசன் அப்படின்னா, ஏன் கோரிலேட் பண்ணப்பட்டது அப்படின்னா, இவங்களது வந்து டிவோர்ஸ் ப்ராசஸில் இருக்குது, 2 வருஷமாக ப்ராசஸில் இருக்குது.
ம்.
இன்றைக்கி நம்மக்கிட்ட வர கிளைண்ட்டோட பிரச்சனைகளே நம்ம பார்த்தோன்னா, மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்டில் கண்டிப்பாக ஒருத்தர் ஒருத்தர் கேரக்டர் அசாசினேட் பண்ணுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்காதான்னு பார்ப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது தான் ஈஸியாக பாலை தூக்கி போடுற விஷயம்.
ஆ.
போட்டுட்டு அந்த இடத்துல பண்ணிட்டாங்கன்னா அதை காரணமாக காமிச்சு டிவோர்ஸ் ஈஸியாக வாங்கிடலாம்.
புரியுது.
ஸோ ஒரு வேளை இவங்க ஒய்ஃப் அதை ட்ரை பண்ணாங்களோ அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது.
ம். ம்.
ரெண்டாவது, அந்த சிறுமியில் ஒரு சிறுமி வந்து நெய்பர், இன்னொரு சிறுமி யார் தத்தெடுத்து வளர்த்த சிறுமி, பெண்ணு ஒய்ஃபோட அப்பா மாமனார்.
ம். அவங்க மாமனார். அப்பா. ம்.
அப்போ இது கனெக்ட் ஆகுது இல்லை, வெளியாள் கிடையாது இல்லையா? ஸோ இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே உள்ளே கனெக்ட் பண்ணப்பட்டுச்சு. கனெக்ட் பண்ணப்பட்டு இது திட்டமிட்டு தீட்டப்பட்ட சதி, அவர் அந்த ட்ராப்குள்ளே மாட்டிக்கிட்டாருன்னு இவ்வளோ விஷயம் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டுச்சு. பட் போலீஸ் தரப்புலேருந்து அப்ஜெக்ஷன் கொடுக்கப்பட்டது. பட் இங்கே இன்டர்வீனிங் யாருமே உள்ளே வரலையே, பாதிக்கப்பட்ட பெண் தரப்புலேருந்து வரலையே.
ம்.
இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே கன்சிடர் பண்ணப்பட்டு தான் கண்டிஷனல் பெயில் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
கண்டிஷனல் பெயில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ் அவர் சைன் பண்ணணுன்ற ஒரு விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஃபர்தர் ஆர்டர்ஸ்னால் அதுக்கப்புறம் டெய்லி சைன் பண்ணணும், அப்புறம் ரிலாக்ஸேஷன் போட்டு கூட டேஸை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே நிறையவே இருக்குது. மற்றது காமன் டேர்ம்ஸ் என்ன மென்ஷன் பண்ணப்படும் அப்படின்னா, அவர் இந்தியா விட்டு வெளில போகக்கூடாது, இது வந்து விட்னஸோ விக்டிமையோ த்ரெட்டன் பண்ணக்கூடாது, என்கொயரிக்கு கூப்பிடும் போதெல்லாம் அவர் ஒத்துழைக்கணும், அந்த மாதிரியெல்லாம் காமன் டேர்ம்ஸ் இருக்கும் அந்த இடத்துல.
ம். ம். ம்.
இதில் இந்த கிரவுண்ட்ஸு கீழே எல்லாம் வச்சு தான் அவருக்கு இப்போது பெயில் கிராண்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஐ திங்க் இன்னைக்கு வராருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ இதுதான் அவரோட மொத்த ஃபேக்ட்ஸ், ஒரு started from case to till getting பெயிலுக்கான விஷயமா இருக்கு.
மேம் இது ஓகே மேம். ஆனா இப்போ அவர் மேல ஒரு வழக்கு போடப்பட்டுச்சு, அது உடைக்கப்பட்டுச்சு, அவர் இப்போ வெளியே வந்துட்டாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஜான் ஜெபராஜ் அப்படின்றவர் வந்து நல்ல ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய ஆளு. அவரோட இப்போ பேர் கெட்டுடுச்சு, அவரோட பிம்பம் கெட்டு போச்சு. இதுக்கு வந்து இப்போ லா மூலமா என்ன அவர் கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக. ஏன்னா இதில் இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது, 1 இயராக ஏன் இவ்வளோ லேப்ஸ் இருக்குது இதில் அப்படின்னும் ஒன்று சொல்லப்படுது இந்த இடத்துல.
ம்.
ஓகே, ஏன்னா போலீஸ் தரப்புலேருந்து என்கொயரி வரலன்னு சொல்லப்படுது, இவ்வளோ நாள் கழிச்சு அரெஸ்ட்டுன்னு சொல்லப்படுது. இது எல்லாமே தான் இதில் லூப் போலாக எடுக்கப்பட்டு பெயில் வழங்கப்பட்டிருக்கு. இதில் அடுத்தது என்ன நடக்கலாம், என்ன பண்ணலாம் லா பேஸ்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று ஜான் ஜெபராஜ் தரப்புல இருந்து எஃப்ஐஆர் குவாஷ் போடலாம்.
ம்.
எஃப்ஐஆரே வந்து புட்டப் பண்ண ஒரு விஷயம்னு எஃப்ஐஆர் குவாஷ் போடலாம். இல்லை அப்படின்னா அவங்க ஒரு வேளை சார்ஜ் ஷீட் ப்ராசஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா சார்ஜ் ஷீட் குவாஷ் போடலாம். இது ரெண்டு போடலாம். இல்லையா டேரெக்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னா ட்ரையலை கண்டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சு ஸ்பீடட் டிஸ்போசல் வாங்கி ட்ரையலை சீக்கிரம் முடிச்சிடலாம்.
ம். ம்.
இது மூணுமே அவங்களுக்கு இருக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் இந்த இடத்துல.
Okay okay. ஆனா அவரோட பிம்பம் பாதிக்கப்பட்டுருச்சு இல்ல மேம்?
இந்த இடத்துல பாதிக்கப்பட்டுருச்சு. இப்போ அதை அதுதான் இப்போ இப்படி இப்படி கொண்டு வராங்க. நாளைக்கு அவங்க ஒய்ஃபுக்கு இவரை காலி பண்ணணும்னு முடிவாயிடுச்சு. ஒரு மத போதகர் வேற, ஸோ ஒரு குழந்தைகிட்டயே இந்த மாதிரி பண்ணாரே அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை காலி பண்ணுறதுக்கு உண்டான ரெப்புடேஷன், குட்வில்லை காலி பண்ணுறதுக்கு உண்டான விஷயம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
அகெயின் இங்கே நம்ம எதை வச்சு மனசாட்சியை வச்சு இவங்க குற்றவாளி இல்லை குற்றவாளி இல்லைன்னு சொல்கிறத விட ஒரு ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லுதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை தாண்டி மனசாட்சி நமக்கு தெரியும்.
ம்.
இந்த இப்போது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த விஜய் சித்ரா கேஸ்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான விஷயம்.
ம்.
இவர் தான் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு ஒரு விஷயம்.
ம்.
இப்போ இங்கே இந்த விஷயம், அந்த ஹாசினியை கொலை பண்ணால அவங்க அம்மா அவங்க அப்பாவே பிறல் சாட்சியாக மாறினார்ல.
ம்.
ஸோ நான் ஐயோ மனசாட்சி நம்ம தெரியாதா, மனசாட்சிக்கு தெரியாதா நம்ம எல்லாமே இந்த இடத்துல பேசுகிறோம் இல்லையா? But at the end of the day evidence என்ன இருக்கோ அதை வச்சு தான் இங்கே டிசைட் ஆக போகுது.
ம்.
ஆனால் இப்போவே நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்களே, இல்லை அவர் தப்பு பண்ணியிருக்க மாட்டார், எங்களுக்கு அப்போவே தெரியும், இது வந்து ட்ராப் தான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்களே இந்த இடத்துல.
ம். ம்.
அதனால் நித்யானந்தா எங்கேயோ இருந்திருக்கணும், அவரையும் அங்கே போய் உட்காந்து ஒரு இடத்தையே ஆண்டுக்கிட்டு சுற்றி இன்னும் பெண் சீடர்கள் தானே அந்த இடத்துல. ஸோ இதுதான் விஷயம். இந்த மக்களுக்கு பெரிய ஒரு விஷயம் வந்து வியாதி வந்து ஞாபகம் மறதி தான். நம்ம பேசிகிட்டு இருக்கலாம், மக்கள் அதெல்லாம் மறந்துடுவாங்க. பட் ஒன்ஸ் ஃபார் ஆல் வந்துட்டு அவர் நிரபராதி நிரூபிக்கப்பட்டால் அப்போது எவிடன்ஸ் இல்லைன்னும் போது நிரபராதி அப்படிங்கிற கான்செப்ட் தானே அந்த இடத்துல வரும்.
கண்டிப்பா.
Start your career at KSG Institutions and JK College of Nursing and Paramedical. 15 UG programs, 6 PG programs, 7 research programs, nursing, catering, BSc 4-year nursing course, Bachelor of Physiotherapy 4.5 years course, no donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.